அதாவது ட்ரிபிள் டிஜிட்ல வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப டபுள் டிஜிட்டுக்கு வந்துட்டாங்க. 26 தான் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் டபுள் டிஜிட்டா இருந்தாலும் சிங்கிள் டிஜிட்டா இருந்தா உங்களுக்கு என்ன வந்தது? சொல்றதுல ஏதாவது ஒரு கன்சிஸ்டன்சி வேணுமா வேணாமா? அப்புறம் 26 முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க டபுள் டிஜிட்னு சொல்லிக்கிறீங்க. இப்போ டபுள் டிஜிட் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒருவேளை இவங்களுக்கும் தலைமைக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடா? திமுகவை பாருங்க, அவங்கள வந்து படுகேவலமாக விமர்சித்தவர்கள், கழுவி கழுவி ஊத்தினவங்க, அவங்களை எல்லாம் சரி அவங்க கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா கொண்டு வந்து உட்கார வச்சு பதவிகள்லாம் கொடுத்து அவங்கள நம்ம பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி பேசினாங்களே, சில பேர்லாம் நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை இன்னைக்கு வந்து நிர்வாகிகளா உட்கார வச்சிருக்காங்க. நீங்க என்ன பத்தி அசிங்கமா பேசினானே, மாற்று கட்சியில இருந்தவங்களுக்கே அவங்க இந்த மாதிரி ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கும் போது சொந்த கட்சியில இருக்கவங்க இவன் நம்ம ஆள் இல்ல, இல்ல அவன் அவன் ஆளு அப்படின்னு பார்க்க கூடாது. புரியுதுங்களா? இந்த அணியில மாற்றம் வரணும் அப்படின்னா ஒரே ஒரு பாசிபிலிட்டி நான் என்ன பாக்குறேன் தெரியுமா? அதிமுக, தவெக, விசிகா, மார்க்சிஸ்ட் இவங்க ஒன்னா சேர்ந்து பாஜகவை வெளில தள்ளுறது. இதைத்தான் ஒரு பாசிபிள் மாற்றமா நான் பாக்குறேன். ஏங்க இங்க நீங்க அதிமுகவுடன் பாஜக இருக்கும்போது தவெக வருமா, விசிகா வருமா, காங்கிரஸ் வருமா, கம்யூனிஸ்டுகள் வருவாங்களா, வேற யார் வருவாங்க? உங்க கூட இருந்த அமமுகவே வெளில போயிட்டாங்க. உங்க கூட இருக்கிறதா நீங்க நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியின் தலைவர் வந்து விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு வாழ்த்து செய்தி போட்டுக்கிறார் ட்விட்டர்ல. அவர் எப்ப போவாரு அப்படின்னு தெரியல. அப்படி இருந்துச்சு இன்னும் பல கட்சிகள் வரலாம்னா எந்த கட்சி வருவாங்க? அதிமுகவுடன் பாஜக இருக்கும் வரையில் மற்ற கட்சிகள், குறிப்பா திமுகவில் இருக்கின்ற கட்சிகள் இங்க வருவதற்கு சான்ஸே கிடையாது. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல பாஜக தனித்து நின்று ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இல்ல கள நிலவரம் வேலை மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால்தான் திமுகவை அசைக்க முடியும்னு சொன்னாங்க. அதிமுக பாஜக கூட்டணினாங்க. என்டிஏவுக்கு அதிமுக தலைமை அப்படின்னு சொன்னாங்க. இவர்களை இணைந்து திமுகவை வீழ்த்துவோம்னு சொன்னாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போயிடுச்சா? இன்னும் பல கட்சிகள் வந்தா மட்டும்தான் வந்து திமுகவை ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல திமுக இருக்க கட்சிகள்லாம் வெளில போனாதான் அவங்கள வந்து தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கூட்டணி சேருவது உங்களுடைய பலத்தை அதிகரித்துக் கொள்வதற்கு சிவா. உங்க பலம் குறைஞ்சிக்கினே போகுது அப்படின்ற மாதிரியே உங்களுடைய பேச்சு இருந்தா அப்புறம்.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழக பாஜக டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறதுல இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்காக அவரை வந்து ஹெட்டா அந்த டீமுக்கு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் பெண்களுடைய பிரச்சனைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவங்கள ஹெட்டா போட்டிருக்காங்க.
தயவு செஞ்சு ஹோட்டல் பிரச்சனைக்கு மட்டும் கூப்பிட்டுறாதீங்க.
என்ன காரணம் சார்?
அது வேணான்றேன் நான். அப்புறம் யாராவது ஹோட்டல் அதிபர் வருவாங்க, அவங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்க, யாராவது அதை பேசுறதெல்லாம் வீடியோ எடுப்பாங்க, எதுக்கு வம்பு? அதனால அந்த ஹோட்டல் விஷயங்கள் வேண்டாம். நீங்கள் அதை பெண்கள் விஷயம் ஓகே.
இப்போ வானதி சீனிவாசன் அவர்கள் பேசும்போது கூட ஒரு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. 2026 தேர்தலில் மோடி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு டபுள் டிஜிட் எம்எல்ஏக்கள் தமிழக சட்டமன்றத்துக்குள் நுழைவார்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? டபுள் டிஜிட்ல நுழைவார்களா எப்படி?
அதாவது ட்ரிபிள் டிஜிட்ல வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ டபுள் டிஜிட்டுக்கு வந்துட்டாங்க. அதைத்தான் நான் பார்க்குறேன். எனக்கு எப்பவுமே கெட்டது மட்டும்தான் கண்டு தெரியும். துரியோதன மாதிரி என்ன பண்ணுறது, ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து கெட்ட பயல்களாகவே தெரிவாங்க. ஒருவேளை நான் வந்து தர்மராக இருந்ததுன்னா எல்லாரும் நல்லவங்களாக தெரிஞ்சிருப்பாங்க. நான் அப்படி இல்லை சிவா, அதனால் எனக்கு இதான் தெரியுது. 3 டிஜிட் அப்படின்னு ஆதரவாளர்கள்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க, 118 தனியாக ஆட்சியை பிடிப்பது அப்படின்னு. ஆனால் இப்போ டபுள் டிஜிட்டுக்கு போக வேண்டியதாக போச்சு. சரி விடுங்க, அடுத்து 31வதுல வந்து அப்போவாது இந்த ட்ரிபிள் டிஜிட் வருதா அப்படின்றத பார்ப்போம்.
இல்ல, ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் இப்ப தனித்து போட்டியிடல, பாஜக தலைமையில ஒரு அலையன்ஸ் உருவாகல, அதிமுக தலைமையில ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறனால பாஜகவுக்கு வந்து டபுள் டிஜிட்ல தான் தொகுதிகள் கிடைக்கும். அப்போ டபுள் டிஜிட்ல தொகுதிகள் கிடைக்கும் போது டபுள் டிஜிட்ல உள்ள நுழையிறோம் அப்படிங்கிறது எப்படி? தமிழ்
26 தான் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் டபுள் டிஜிட்டா இருந்தாலும் சிங்கிள் டிஜிட்டா இருந்தா உங்களுக்கு என்ன வந்தது? சொல்றதுல ஏதாவது ஒரு கன்சிஸ்டன்சி வேணுமா வேணாமா? அப்புறம் 26 முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் டபுள் டிஜிட்னு சொல்லிக்கிறீங்க.
இப்ப 26 முக்கியம் இல்லை அப்படின்னா இந்த டீமே தேவையில்லை இல்லையா சார்?
அதைத்தான் நானும் கேட்கிறேன். அப்ப எதுக்கு சொல்லணும் 26 முக்கியம் இல்லை அப்படின்னு? யார் சொன்னாங்கன்னு முதல்ல அதை போய் கேளுங்க.
இல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை முன் வச்சாங்க. மீடியாவுக்கே தெரியும், மீடியாவில் வந்து
பாத்தீங்களா, இப்போ டபுள் டிஜிட் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒருவேளை இவங்களுக்கும் தலைமைக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடா? ஏன்னா அவர் வந்து எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் அப்படி சொல்லும் போது இவங்க டபுள் டிஜிட்னு சொல்றாங்க. முரண்பட்ட கருத்தா இருக்கு சிவா. நீங்க இது எல்லா கட்சியிலையும் ஏதோ குழப்பத்தை உண்டாக்கணும்னே வந்திருக்கீங்கன்னு கையில ஏதாவது மாம்பழம் வச்சிருக்கீங்களா?
சார். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்யூனிட்டி தலைவர்களை சந்தித்து பேசுவது, அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுவது, அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கவர்னர் பதவி அப்படின்றது வந்து தீவிர அரசியலிருந்து ஒதுங்கியவர்களுக்கு கொடுக்கின்ற பதவி. அதுக்கப்புறம் அவங்க வந்து தீவிர அரசியலில் ஈடுபாடு காட்ட மாட்டார்கள். ஒருவேளை கவர்னர் பதவிக்காலம் முடிந்து வந்தாலும் அவங்க வந்து புஸ்தகம் எழுதுறது, புஸ்தக வெளியீட்டு விழா இந்த மாதிரி தான் கலந்துப்பாங்க. இது வந்து ஒரு மரபு. அந்த மரபை பாஜக மீறலாமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அவங்க கவர்னராக இருந்தவர்கள். அதுக்கப்புறம் சரி ரைட்டு, ஏதோ நான் வந்து மக்களுக்கு சேவை செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு எம்பி சீட்டு கேட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அட்லீஸ்ட் இதுக்கு பிறகாவது வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றது, சமூக சேவை இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். தீவிர அரசியலில் கொண்டு வருவது அப்படின்றது நாளைக்கு ஒரு தவறான முன் உதாரணம். ஏன்னா மற்ற கட்சியும் அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்கல்ல. ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க வந்து கவர்னராக போடுவாங்க, கொச்சல் கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து கவர்னராக இருந்து போனவங்க இப்படி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்து இருக்கலாம். சரி ரைட்டு, அவர்களுடைய சேவையை வந்து இப்படி உபயோகப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பண்ணிட்டு போங்க, மரபுகளை உடைத்தெறிந்து போங்க. நான் என்ன சொல்ல முடியும் அதுக்கு?
அடுத்து நான்காவதா வந்து ஹெச் ராஜா அவர்களிடம் வந்து advertisement sector, social media, media போன்றவைகள் வந்து ஹெச் ராஜா அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்ப்பது, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மீடியா, சோசியல் மீடியா அப்படின்னு வரும்போது ரைட், அவர் தலைமை அப்படின்னு இருந்தாலும் அவர் கீழே ஒரு குழு இருக்கும், ஒரு அட்மின் இருப்பார்ல, ஒரு டீம் இருக்கும். அட்லீஸ்ட் அந்த டீமில் வந்து அந்த இளைஞர்களாக கொண்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து அந்த சோஷியல் மீடியா அதனுடைய அந்த ட்ரெண்ட் அப்படின்றது தெரியும், என்னென்ன மாதிரி எல்லாம் இருக்குது, இது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன், பெயர் சொல்ல விரும்பலை, இந்த மாதிரி சோஷியல் மீடியா அப்படின்போது எல்லா அரசியல் தலைவர்களும் உட்காந்து யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க சிவா. அதனால் என்னென்ன எது மாதிரி அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக வந்து சரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யாரையாவது ஒருத்தர் போய் கேட்பீங்க. அவர் வந்து எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் நடுநிலை சொல்ல முடியாது, ஒரு நேர்மையான மனுஷராக இருந்தார் அப்படின்னு சொன்னால் ரைட்டு, இவன் ஓகே, அவன் ஓகே, அவன் இப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கிற டீமோ இல்லை நீங்கள் நம்பி இருக்கின்ற நபரோ சரியானவராக இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ரீச்ன்றது அடி வாங்கிடும், புரியுதுங்களா? ஸோ அதுக்காகத்தான் வந்து ஒரு இளைஞர் குழு, அதுவும் இந்த சோஷியல் மீடியா பற்றி தெரிஞ்சுவாங்க, இந்த மாதிரி வச்சாங்கன்னா அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு ஆலோசனை சொல்கிறதா நினைக்க வேணாம், நம்ம தான் எப்போ பார்த்தாலும் ஒரு கருத்து சொல்லிகிட்டே இருப்போமே, அதில் சொல்கிற விஷயம்.
இல்ல, அதாவது வந்து எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவுக்கு வந்து யூத்துக்களை தான் அதிகமாக வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து யதார்த்தமான உண்மையான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இங்க பாஜகவில் வந்து இப்போ வந்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கீழே ஒரு 4 பேர் கொண்ட ஒரு டீம், மொத்தம் 5 பேர், 4 பேர் கொண்ட ஒரு டீம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டீம் வந்து 2026 தேர்தலில் பாஜகவுக்கு வந்து ஒரு வலுவை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்விதான் உருவாகிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சொன்னது போலதான் முன்னாள் பாஜக தலைவர் அவருக்கு வந்து இந்த டீம்ல வந்து ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாள் கவர்னர் அவருக்கு வந்து இந்த டீம்ல வந்து ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. தேசிய அளவுல ஒரு பதவியில இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. மூத்த ஒரு அரசியல்வாதி, அரசியல் தலைவர் ஹெச் ராஜா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதை எப்படி பார்ப்பது?
அதாவதுங்க, இதில் வந்து அண்ணாமலை அவர்கள் அவருடைய விஷயம் தனி. ஏன்னா அவர் தான் வந்து அந்த ஃபேஸ், அவர் கொடுக்கப்பட்ட பணிக்கு இல்லையா. மற்றவங்க வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிற டீம் சரியானதாக இருக்கணும். எப்பவுமே தலைமை பொறுப்பில் இருக்கவங்க வந்து இப்போ கட்சி தலைவர் அப்படின்னு அவரே எல்லாத்தையும் போய் பண்ணிட்டு இருக்க முடியுமா? மாவட்ட நிர்வாகிகள், அதுக்கப்புறம் டவுன் the line அப்படி இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவங்க தேர்ந்தெடுக்கிற டீம் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து அது இதில் வந்து இவருக்கு வேண்டியவர், அவருக்கு வேண்டியவர் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் உண்மையான திறமை உள்ளவர்களை பார்த்து வாய்ப்பு கொடுக்கணும். இல்லை இல்லை இவன் வந்து எனக்கு எதிரானவன், இல்லை அவன் எனக்கு எதிராக அது பண்ணியிருக்கான் இப்படின்றதெல்லாம் விட்டுட்டு கட்சிக்கு என்ன, ஏன்னா திருப்பி திருப்பி சொல்லுவாங்க இங்கே இண்டிவிஜுவல்லாம் முக்கியம் கிடையாது, கட்சி சித்தாந்தம் தான் முக்கியம் அப்படின்னு. அதை மாதிரி அந்த டீமை செலக்ட் பண்ணும்போதும் அதை ஞாபகம் வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ மட்டும்தான் வந்து கட்சி வளரும். திமுகவை பாருங்க, அவங்கள வந்து படுகேவலமாக விமர்சித்தவர்கள், கழுவி கழுவி ஊத்தினவங்க, அவங்களை எல்லாம் சரி அவங்க கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா கொண்டு வந்து உட்கார வச்சு பதவிகள்லாம் கொடுத்து அவங்கள நம்ம பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க மாதிரி பேசினாங்களே, சில பேர்லாம் நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை இன்னைக்கு வந்து நிர்வாகிகளா உட்கார வச்சிருக்காங்க. நீங்க என்ன பத்தி அசிங்கமா பேசினானே, மாற்று கட்சியில இருந்தவங்களுக்கே அவங்க இந்த மாதிரி ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கும் போது சொந்த கட்சியில இருக்கவங்க இவன் நம்ம ஆள் இல்லை, இல்ல அவன் அவன் ஆளு அப்படின்னு பார்க்க கூடாது. புரியுதுங்களா? இதைத்தான் நான் சொல்றது. அதாவது திமுக கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்கு. நல்ல விஷயம் எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி வச்சேன் இல்லையே இவன் நான் சொன்னா கேட்க மாட்டான் போல இருக்குதே, அதனால இவனை டீம்ல இருந்து தூக்கு, இல்ல இவன் வந்து நான் சொல்றதுக்கெல்லாம் ஜால்ரா போடுவான், அவனை கொண்டு வந்து உட்கார வை, இப்படி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது எந்த கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் மாதிரி தான் ஆகும். இதுக்கு மேல நான் ஏதாவது சொல்லணுமா சிவா?
இல்ல சார், அதே தான் சார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல எழக்கூடிய கேள்வியே அதுதான். அதைத்தான் நாம ஏற்கனவே கேட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, ஏற்கனவே முக்கியமான பதவியில இருந்தவங்க தான் மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கு. அண்ணாமலை தவிர மற்ற 3 பேருமே ஏற்கனவே பதவியில இருந்தவங்க தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்துல அடுத்த கட்டத்துக்கு கட்சி செல்லணும்னா அதுல புது ரத்தம் பாய்ச்சப்பட வேண்டும், அதிரடியாக செயல்படக்கூடியவர்கள் உள்ள கொண்டு வரப்பட வேண்டும்.
இல்ல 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 இந்த இடத்துல எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு. அதாவது இப்போ ஒரு 4 டீம் அப்படின்னும் போது இது வந்து ஒரு ஹையர் லெவல்ல ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ கட்சியுடைய மூத்த தலைவர்கள் தான் அங்கே வர முடியும். ஏன்னா அவங்க கிட்டேருந்து அந்த மாவட்ட நிர்வாகிகள், மற்ற நிர்வாகிகள் இவங்களுக்கு டவுன் the line orders போகும். புரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து நீங்கள் எடுத்த உடனே ஒரு யங்ஸ்டரை புதுசாக ஒருத்தரை கொண்டு வந்து அந்த பதவியில் உட்கார வச்சிங்கன்னு சொன்னால் அப்போ அந்த செயின் ஆஃப் கமாண்டில் ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன் இருக்கும்.
இல்ல, நீண்ட நெடிய காலமாக பாஜகவுல உழைத்து மாநில அளவுல உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற முகங்கள், அதாவது பெரிய அளவுல களமாடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாமே.
ஆமா, இவங்க கீழே வந்து எப்படியும் மாநிலம் முழுக்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ண தான் போகிறாங்க, அதில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாரையும் இங்கே கொண்டு வந்து போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது இல்லையா? ஏன்னா இவங்க ஃபேஸ் வானதி அவர்களோ இல்லை தமிழிசை அவர்களோ இல்லை எச் ராஜா அவர்களோ அவங்க வந்து ஒரு மாநிலம் முழுக்க அறிந்த ஒரு முகம் இல்லையா, செல்வாக்கானவர்கள் இல்லையா? ஸோ அதனால அவங்க கீழே ஒரு டீம் போட்டு அப்போ அவங்கள அவங்க மற்றவங்களை கொண்டு வரலாம். நம்ம கட்சிக்காக உழைத்தவர்கள், களமாடுபவர்கள்னு சொல்றீங்க இல்லையா, அவங்கள கொண்டு வரலாம். ஸோ இதை நான் வந்து தப்பா பார்க்கல. பட் அந்த டீம் செலெக்ஷன் கரெக்டாக இருக்கணும், அதை தான் நான் சொல்றேன் யாரா இருந்தாலும்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி சார், இந்த ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியதை BL Santhosh அவர்கள் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் செயல்பாடு வேகமாக இல்லை அப்படிங்கிற அடிப்படையில தான் தேசிய அளவுல BL Santhosh அவர்கள் உள்ள வந்து இந்த டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் அப்படி எடுத்துக்கல. ஏன்னா அந்த காங்கிரஸ் மாதிரியே தான் பாஜகவும் மாநில தலைவர்கள் அப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலும் வந்து இந்த ஹைகமாண்ட் டிசிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. இங்கே ஹைகமாண்ட்னு சொல்ல மாட்டாங்க, தேசிய கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் காங்கிரஸில் அப்படிதான் ஹை கமாண்ட், அதுதான் டிசிஷன். ஸோ பெரும்பாலான நேரங்களில் வந்து மத்திய கட்சியின் முடிவு அப்படின்றது அவங்களுடைய இந்த ஒரு பிளான் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி அப்படின்னு. ஸோ அப்படி தான் நான் பார்க்குறேனே தவிர இவருடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்றதுனால அப்படி நினச்சிருந்தா ஆளையே மாற்றிருக்க போகிறாங்க அவங்க. எதுனா அவங்களுக்கு முடியாதான்னு அப்படிலாம் கிடையாது. தலைவராக வந்திருக்காங்க, அவர் ஒரு மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அமித்ஷா அவர்களே இங்கே வந்துட்டு போனார்ல பூத் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
nainarnagendran அவர் கூட தெரிவிச்சிருந்தாங்க, திருநெல்வேலியில் பூத் கமிட்டி வரும்போது என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க, சாப்பிட்டாங்க, கை கொடுத்துட்டு போனாங்க, என் மீது வந்து நல்ல ஒரு அபிப்பிராயம் அமித்ஷா அவர்களுக்கு இருக்கிறது.
இல்லை அது விடுங்க, இப்போ வந்து புதுசாக எல்லார் வீட்லையும் கூப்பிட்டு விருந்து போடுறது இதை வந்து பெருசாக அப்படி தான் போயிட்டுருக்கு. அதை நான் எதுவும் சொல்லலை. பட்டு இது அந்த ரெண்டு தேசிய கட்சிகளையும் இதுதான் பழக்கம். அதனால தலைவர் சரியில்லை அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்களுடைய மாடஸ் ஆப்பரண்டி இப்படி தான், இதுதான் பண்ணுவாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி, தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிரடியாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில டீம்கள் ஒரு பக்கம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில தான் தமிழக பாஜக தலைவர் nainarnagendran அவர்கள் ஒரு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க செய்தியாளர்கள் மத்தியில.
என்ன சொன்னாரு?
கடைசி நிமிடத்துல கூட எங்க அலையன்ஸ்ல வந்து புது கட்சிகள் வரும், கடைசி நிமிடத்துல கூட மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. கடைசி நிமிடம் எப்படி பார்ப்பது? கடைசி பந்தில் வெற்றியை எட்டி பிடித்து விடலாமா?
அது கடைசி பந்துல வெற்றி அப்படின்றது வந்து ஒரு மேக்சிமம் 4 or 5 or 6 run தேவை வெற்றிக்கு அப்படின்னா மட்டும்தான். கடைசி ஒரு பால்ல வந்து 30 ரன் தேவை அப்படின்னா நாங்கள் கடைசி பால்ல ஜெயிப்போம்லாம் சொல்ல முடியாது. சரி, அதை விடுங்க. இப்போ இந்த அணியில மாற்றம் வரணும் அப்படின்னா ஒரே ஒரு பாசிபிலிட்டி நான் என்ன பார்க்கறேன் தெரியுமா? அதிமுக, தவெக, விசிக, மார்க்சிஸ்ட் இவங்க ஒன்னா சேர்ந்து பாஜகவை வெளில தள்ளுறது. இதைத்தான் ஒரு பாசிபிள் மாற்றமா நான் பார்க்குறேன். ஏங்க, இங்க நீங்க அதிமுகவுடன் பாஜக இருக்கும்போது தவெக வருமா, விசிகா வருமா, காங்கிரஸ் வருமா, கம்யூனிஸ்டுகள் வருவாங்களா, வேற யார் வருவாங்க? உங்க கூட இருந்த அமமுகவே வெளில போயிட்டாங்க. உங்க கூட இருக்கிறதா நீங்க நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியின் தலைவர் வந்து விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு வாழ்த்து செய்தி போட்டுக்கிறார் ட்விட்டர்ல. அவர் எப்போ போவாரு அப்படின்னு தெரியல. அப்படி இருந்துச்சு இன்னும் பல கட்சிகள் வரலாம்னா எந்த கட்சி வருவாங்க? அதிமுகவுடன் பாஜக இருக்கும் வரையில் மற்ற கட்சிகள், குறிப்பா திமுகவில் இருக்கின்ற கட்சிகள் இங்க வருவதற்கு சான்ஸே கிடையாது. தேமுதிக, பாமகன்னு அவங்கெல்லாம் ஏற்கனவே இருந்தவங்க தானே. அதனால பெரிய மாற்றம் அப்படின்றதெல்லாம் நான் பார்க்கல. ஒரே ஒரு கேள்வி கேட்கவா? கேட்டா உடனே நீங்க வந்து என்ன சார் இப்படியே குறை சொல்லி நிற்கிறீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
கேளுங்க சார்.
கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல பாஜக தனித்து நின்று ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இல்ல கள நிலவரம் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால்தான் திமுகவை அசைக்க முடியும்னு சொன்னாங்க. அதிமுக பாஜக கூட்டணினாங்க, என்டிஏவுக்கு அதிமுக தலைமை அப்படின்னு சொன்னாங்க. இவர்களை இணைந்து திமுகவை வீழ்த்துவோம்னு சொன்னாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போயிடுச்சா? இன்னும் பல கட்சிகள் வந்தா மட்டும்தான் வந்து திமுகவை ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல திமுகவில் இருக்க கட்சிகள்லாம் வெளில போனாதான் அவங்கள வந்து தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கூட்டணி சேருவது உங்களுடைய பலத்தை அதிகரித்துக் கொள்வதற்கு சிவா. உங்க பலம் குறைஞ்சிக்கினே போகுது அப்படின்ற மாதிரியே உங்களுடைய பேச்சு இருந்தா அப்புறம் நான் என்ன சொல்றது?
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.